தோட்டத் தொழிலாளர்களை பொறுத்தவரையில் ஏனைய தொழிலாளர்களை விட வரலாற்று காலம் முழுவதிலுமே அவர்கள் குறைத்து மதிக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். 1700 ரூபா போதுமா? ஏனைய ஒரு குடும்பத்தினருக்கு 1700 ரூபா வாழ முடியுமா என்று கேட்டால் அவர்களுக்கு 2500 ரூபாவிலிருந்து 3500 ரூபா வரைக்கும் சம்பளம் அது வருகிறது, அல்லது அவன் கேட்டு பெறுகிறான். இன்னும் எனது வீட்டுக்கு வந்து ஒரு பைப்பை திருத்துபவன் கூட அவன் 3500 ரூபா முதல்ல சொல்லி தருவதாக ஒப்பந்தம் செய்து கொண்டு தான் அதன் பிறகு அவன் வேலையை தொடங்குகிறான். அப்படி என்றால் இவர்களுக்கு மாத்திரம் அது என்ன 1700 ரூபா அல்லது என்ன 1000 ரூபா நிர்ணயம், இதெல்லாம் ஒரு போலித்தனமான ஒரு இதாகத்தான் காணப்படுகிறது. எனவே ஒரு ஒப்பீட்டளவில் இந்த நாட்டிலுள்ள அனைவருக்கும் சமமான ஒரு கொள்கை பின்பற்றப்பட வேண்டும். இன்றைக்கி 1700 ரூபா என்பது நான் நினைக்கவில்லை அது ஒரு குடும்பத்துக்கு போதுமானது என்று ஒரு தொழிலாளரை பொறுத்தவரையில். ஆனால் இது நிர்ணயிக்கப்பட வேண்டும். எப்படி என்றால் ஒரு சகல தொழிலாளர்களுக்குமான ஒரு நிர்ணயம். இந்த சம்பளத்தை நிர்ணயிக்க கூடும்போது அவர்கள் இன்னொரு தர்க்கத்தையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு இலவசமாக வீடு வழங்கப்படுகிறது, இலவசமாக விறகு அவர்கள் வெட்டி கொள்ளலாம், அப்படி பல காரணங்களை அவர்கள் இலவசமாக கொடுக்கிறோம் என்ற அடிப்படையில் அதனை குறைவாக வைக்கிறார்கள். அவற்றை கூட்டி கழித்து பார்த்தால் கூட 1700 ரூபா என்பது மிக குறைந்த ஒரு வேதனமாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த கூலிகள், இவர்கள் இந்த தோட்ட தொழிலாளர்கள் இன்னைக்கு வரலாறு முழுக்க பார்த்தோம்னால் ஒரு பாரபட்சமான ஒரு நிலையைத்தான் அவர்களுக்கு எப்பொழுதுமே கடைபிடித்து வருகிறார்கள். எனவே இதற்கு நாம் என்ன செய்யலாம் என்ற போது இங்கு பேச்சுவார்த்தை மூலம் நாங்கள் பேசுகிறோம். பேச்சுவார்த்தைகளுக்கு மறுதரப்பினர் வருகிறார்களும் இல்லை. அப்போ இப்படி இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு தோல்வியில் முடிந்து போகின்றது என்ற பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவென்று ஏன் இவர்கள் யோசிக்க மாட்டேன் என்கிறார்கள்? பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து விட்டது. மின்சார தொழிலாளர்கள், ரயில்வே எல்லாருமே நாங்கள் வேலை நிறுத்தத்துக்கு போகிறோம். ஒரு தொழிற்சங்கம் என்பது அவர்களுடைய அந்த தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக ஆதாரமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு கடமைதான் தொழிற்சங்க நடவடிக்கை. அதனுடைய இறுதி கட்டம்தான் ஸ்ட்ரைக், வேலை நிறுத்தம் என்பது. காலையும் கூட ஒரு போராட்டம் நடந்தது, அது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அது அரசாங்கத்தோடு இருக்கிறது. அவர்கள் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கிறார்கள். ஜனாதிபதிக்கு மிகுந்த நெருக்கமுடையவர்களாக இருக்கிறார்கள். ஜீவன் தொண்டமான், அரவிந்தகுமார், வடிவேல் சுரேஷ். இவர்கள் வடிவேல் சுரேஷ் என்பவர் அவர் ஆலோசகராக இருக்கிறார்கள். இப்போ அதை அங்கே வைத்துக்கொண்டு பதவியும் அதுக்குரிய ஆடம்பரமான வாகனங்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு சொகுசாக இருந்து கொண்டு இவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்து தருகிறோம் என்று கூறி அங்கே வீதியில் வந்து போராட்டம் நடத்துவது ஒரு வடிகட்டிய கேலிக்குரிய ஒரு கபட நாடகம்தான் என்று குறிப்பிட வேண்டும். 10 நாள் வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை நடத்துவார்கள் ஆயின் கட்டாயம் இந்த முதலாளிமார் மண்டியிடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் அங்கே நட்டத்துக்காக அந்த கம்பெனிகள் இயங்கவில்லை. இந்த கூட்டு ஒப்பந்த பேச்சுவார்த்தை அல்லது சமரச பேச்சுவார்த்தை அல்லது சம்பள உயர்வு பேச்சுவார்த்தை என்று ஆரம்பிக்கும் போதே இவர்களுக்கிடையில் ஒரு சமரச பேச்சுவார்த்தை திரைமறைவில் நடந்து முடிந்து விடுகிறது. நாங்கள் இப்படி பேசுவோம், நீங்கள் இப்படி பேசுங்கள் என்ற ஒரு நாடகம் தான் அங்கே நிறைவேற்றப்படுகின்ற என்று அவர்கள் தொழிலாளர் மேல் உள்ள அக்கறையினால் அதனை ஒருபோதும் செய்வதில்லை என்பதை என்னால் ஆணித்தரமாக கூற முடியும்.